நாயகி படத்தை விளம்பரப்படுத்தாம இருந்ததுக்காக த்ரிஷா மீடியா நண்பர்கள் மற்றும் ரசிகர்கள் கிட்ட மன்னிப்பு கேட்டிருக்காங்க. கோவர்தன் ரெட்டி இயக்கத்துல த்ரிஷா நடிச்சிருக்க பேய் படம் தான் நாயகி. படம் இன்னைக்கு தமிழ்நாட்டுல ரிலீஸ் ஆகுது. படத்தை பத்தி இயக்குனர் பேட்டி அளிச்சாரே தவிர த்ரிஷா அதை பத்தி வாய் கூட திறக்கல. இந்த நிலையில ரசிகர்கள் த்ரிஷாவை கேள்வி மேல கேள்வி கேட்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. நாயகி படத்தோட முடிவு த்ரிஷாவுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கு அப்படின்னும், அதனாலதான் அவங்க ஏன் வீணா அதை பத்தி பேசணும், விளம்பரப்படுத்தணும் அப்படின்னு நினைச்சு சைலண்டா இருந்திருப்பாங்க அப்படின்னு ரசிகர்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ரசிகர்கள் கேள்வி கேட்கறத பார்த்து த்ரிஷா ட்விட்டர்ல சொல்லியிருக்காங்க, நான் ஒரு படத்தை பத்தி பேசாம அதை விளம்பரப்படுத்தாம இருந்தா அதுக்கு காரணங்கள் இருக்கும் கண்டிப்பா. என்கிட்ட கேள்விகள் கேட்கிற மீடியா நண்பர்கள் மற்றும் ரசிகர்கள் கிட்ட நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதை பத்தின டீட்டெயில்ஸ் நான் சீக்கிரமாவே சொல்றேன் அப்படின்னும், உங்களோட ஆதரவு மற்றும் அன்புக்கு ரொம்ப thanks அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. த்ரிஷா இப்போ தனுஷோட சேர்ந்து கொடி படத்துல நடிச்சு முடிச்சிருக்காங்க. அவங்க நாயகிக்கு முக்கியத்துவம் இருக்க கதாபாத்திரத்துல நடிக்க ஆர்வமா இருக்காங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்கது.